அரசம்பட்டி ஜேசிபி உரிமையாளர்கள் ஐந்து நாட்கள் வேலை நிறுத்தம், தமிழக அரசு வாடகை தொகையை உயர்த்திட கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அரசம்பட்டி ஜேசிபி உரிமையாளர்கள் நல சங்கத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட ஜேசிபி இயந்திரங்கள் உள்ளன. கடந்த மாதம் முதல் ஜேசிபி வாகனத்தின் உதிரிப்பாங்களின் விலை கடுமையான விலையேற்றம் கண்ட காரணத்தினால் இதுவரை மணிக்கு ரூடோட் ஆயிரம் வரை ஓட்டி வந்தது போல் இனிமேல் ஓட்ட முடியாது என்கிற காரணத்தால் வாடகைத் தொகையை முன்னூறு ரூபாய் உயர்த்தி ரூடோட் ஒன்று முன்னூறு ஆக தமிழக அரசு அறிவிக்க வேண்டுமென கோரிக்கை வைத்து ஐந்து நாட்கள் ஜேசிபி வாகனத்தை வாடகைக்கு ஓட்டாமல் வேலை நிறுத்தம் செய்து போராடி வருகின்றனர். இதுகுறித்து அரசம்பட்டி ஜேசிபி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் பொறுப்பாளர் பாலாஜி அவர்களிடம் கேட்டபோது.
வணக்கம், என்னோடய பேர் பாலாஜி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுகா அரசம்பட்டி புட்டன்கடையிலேருந்து பேசுகிறேங்க. ஜேசிபி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஆயிரம் ரூபான்னு ஓட்டிகிட்டு இருந்தோங்க. எங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வாடகை கட்டுப்படி ஆகலை. ஆயிலு, கிரீஸு, டீசல், ஓஸு, சின்ன சின்ன உதிரி பாகங்கள்லாம் ரேட் ஏறிட்டதுனால எங்களுக்கு அதை வந்து சரி கட்ட முடியல. அரசாங்கம் வந்து எங்களுக்கு இதை வந்து வாடகை உயர்த்தி கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் வந்து இது ரெண்டாவது நாளாக ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. எங்களோட கோரிக்கை வந்து அரசாங்கம் ஏற்றுக்குன்னு எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாடகை நிர்ண நிர்ணயித்து கொடுக்கணும். இது உதிரி பாகங்கள்லாம் வந்து விலையை வந்து குறைவாக கொடுக்கணும்.
உதிரி பாகம்.
உதிரி பாகங்கள் ரேட்டு அதிகமாக இருக்கிறதுனால எங்களால் வாங்கி போட்டு வண்டியை சமாளிக்க முடியல.
வண்டி விலை.
வண்டி விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஏழு லட்ச ரூபாயிலிருந்து இப்போ நாற்பது லட்ச ரூபாய் ஆயிடுச்சு. வண்டி விலை மட்டும் தான் ரேட் ஏறுது, உதிரி பாகங்கள் ரேட் ஏறுனுக்குது. ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாடகை மட்டும் ரேட் ஏறவே மாட்டேங்குது. இந்த ஆயிரம் ரூபாயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷமாக தான் ஆயிரம் ரூபாய் தான் ஏறுது. அதே எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. ஆப்ரேட் சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுவான்னு சம்பளம் கொடுக்குது. டிரைவர் சம்பாதிக்கிற மாதிரி கூட ஓனர் முதல் பண்ணுவோம், அது மாதிரி சம்பாதிக்க முடியறதில்ல. டேக்ஸ் ஏறிடுச்சு, இன்சூரன்ஸ் ஏறிடுச்சு, எல்லாமே ரேட் ஏறுனதுனால எங்களால் அதுலேருந்து எந்த தொழிலை வந்து லாபத்தையும் எங்களால் எதிர்பார்க்க முடியல. பூரா நஷ்டத்தில் தான் இருக்குது. கடை வாங்கி தான் ஃபாலோ பண்ணுது, கடை வாங்கி தான் ஃபைனான்ஸ் கட்டுற மாதிரி இருக்குது. நாங்கள் ஓட்டி எதாவது எதுவுமே எங்களுக்கு வந்து மிச்சமே பண்ண முடியறதில்ல.
டயரு.
முதலாளிங்க முதல் போட்டாலும் எந்த ஒரு இதுவுமே நாங்கள் லாபத்தையே எதிர்பார்க்க முடியல. அதனால் எங்களுக்கு அரசாங்கம் வந்து இதை பார்த்து எங்களுக்கு இந்த கோரிக்கையை வந்து நிர்ணயிச்சு பண்ணி கொடுக்கணும்.
டயர். ஏற்கனவே எவ்வளோ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ ஓட்டிருந்தீங்க? இப்போ எவ்வளோ ஓட்டினா உங்களுக்கு வந்து அந்த ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஆகும்?
கட்டுப்படியாகன விலை இருக்கு.
எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் கொடுத்தா எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். இப்போ ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஆயிரம் ரூபாயே கொடுக்குறதில்ல, தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் மினிமம் வாடகை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு டு மூணாயிரம் வரைக்கும் கொடுத்தா எங்களுக்கு வாடகை கட்டுப்படி ஆகும். முதலீடு பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா போடுறாங்க. ஆனால் மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. ஜேசிபி வந்து நாற்பது லட்ச ரூபா போடுறாங்க, மணிக்கு ஆயிரம் ரூபா தான் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு பார்த்து ஆயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி ஐநூறுரூவா அரசாங்கம் எங்களுக்கு நிர்ணயிச்சு கொடுத்தாங்களாக்கா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
டிராக்டர் வர வருமானம் கூட எங்களுக்கு ஜேசிபியில் இல்லை. ஜேசிபி வந்து ஒரு சும்மா பெருமைக்கு தான் வச்சுருக்கிற மாதிரி இருக்குது. அது இல்லையா, முதல் போட்டு எந்த ஒரு நமக்கு அதில் வருமானமும் இன்கம் அதிகமாக கிடையாது. வருமானம் கம்மி தான். டிரைவர் சம்பளமெல்லாம் இன்றைக்கி பார்த்தாலும் ஆயிரத்தி ஐநூறு கொடுத்தா தான் வரேன்றாங்க. இல்லைன்னா டிரைவர் வர்றதில்லைங்க. இது அரசாங்கம் தான் எங்களுக்கு பார்த்து எங்களுக்கு நிர்ணயிச்சு கொடுக்கணும்.